வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ நேற்று பழைய மாடு ரெண்டு, கண்ணு மாடு ரெண்டு, ஒரு கைக்கறவை எல்லாம் போடுற பாருங்கள். வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். இது காலையில் நேரமே போடுற, அதனால் வயிறுகளாம் கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. காலையில் நேரம் பால் கறக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியெல்லாம் ஒன்றும் வைக்கல. இது பச்சை கன்று, கன்று காலங்கன்று, பல்லெல்லாம் உங்களுக்கு மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. வேறு இன்னும் இன்னும் நீங்கள் ரெண்டு மூணு ஈத்துக்கு தாராளம் வச்சு கறக்கலாம். அஞ்சு அஞ்சு அவங்க கறவைக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம மூணு மூன்றரைக்கு சொல்லித்தரேன். மடிச்சிட்டு பாருங்க. இன்னும் வவுறார ஆன தீனியில் நேற்று வந்த மாடு கண்ணு கத்துது. மாடு ஒரு வாதிக்கு பக்குவம் பண்ணுங்கன்னா நல்லா கறக்கு மாடு. கண்ணு காலங்கண்ணு, டேய் கோணாங்கூரி எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பல்லு ஒரு அதாவது மூணு ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. கறவையெல்லாம் வச்சா அப்படியே பைப்பாட்டு விழுங்க பால். ஃபஸ்ட்டு மாடு கண்ணு, அதோட கண்ணு காலங்கண்ணு, கண்ணு தொப்புளும் கூட ஒன்றும் விழுகலை. பாரு, நல்லா பெருஞ்சாதி எச்ச பூசி போட்டுருக்குறாங்க. அதனால் நல்ல கண்ணு காலங்கன்று பெரிய கண்ணாக போட்டுருக்குது. ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குது. நல்லா வயிறு நிறைய தீனி எடுக்கல பார்த்தீங்கன்னா மாடு நல்லா இயல்பாகவே காட்டலாம் மட்டும். வெடியால் தண்ணி இதெல்லாம் குடிச்சிங்கன்னா மாடு பார்த்தா நல்லா கொஞ்சம் போட்ஸு தெரியும். ஃபஸ்ட்டு மாடு கறவை உங்களுக்கு அஞ்சு அஞ்சில் வந்து நான் மூணு மூணு சொல்லித்தரேன். இருபத்தி ஒம்போதனாயிரம் கண்ணு மாடு ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து ரெண்டாவது மாடு, இந்த மாடெல்லாம் அட்வான்ஸ் வாங்கிட்டு பெரிய மாடு மாடு இன்னைக்கு ஏற்றிடுவா அப்படியே. இது மாடு நல்ல பெரிய மாடுங்க. இன்னும் பவுரே நிறைக்க முடியல. நல்லா தீனியெல்லாம் வச்ச அளவுக்கு திங்குதுங்க. இன்னொரு ஒரு வாரம் பக்குவம் பண்ணுங்கன்னா தீட்டு போயிட்டுருக்குதுங்க. ஒரு வாரம் பக்குவம் பண்ணால் கறவை இதுவும் கூட. மாடு இப்போ பார்த்தா உங்களுக்கு வயிற்றோட கிடக்கிறத பார்த்தா ரொம்ப கேளுடு எந்திரிக்காத மாதிரி தெரியும். ஆனால் கறவையில் எந்த வித தப்பும் இருக்காதுங்க. மாடு எதை போட்டாலும் திங்கிறதா தீனிக்கா தண்ணிக்கா எல்லாம் சூப்பராக இருக்குது. கண் இதோட கண்ணும் காலங்கன்று ஒரு வாரத்துக்குள்ளே தான் ஆகுது. நல்லா தண்ணி தீனி குடிச்சு கறக்கையில் பார்த்தோம்னா மாடு நல்லா எடுத்து கறக்கு பால். நாய் நம்ம திங்கி வைப்பில்லை. தண்ணி வச்சாலும் குடிக்குங்க. ஒரு ரெண்டு நாள் அந்த அல்ல புடுப்பு விலகி நல்லா தீனி தீனி தண்ணி ஊற்றி கரைச்சின்னா சூப்பராக இருக்குது. மாடெல்லாம் வயசெல்லாம் நல்லா வயசு. இது ஒரு அஞ்சு அஞ்சுக்கு எதிர்பார்க்கலாம். இப்போ நான் மூணு மூணு சொல்லித்தரேன். கண் இதோட கண்ணு காலங்கன்று பச்சை கண்ணு ஒன்று தொப்புளும் கூட விழுகலை. இது ஒரு வாரத்துக்குள்ளது இருக்குது. எல்லாமே கண்ணு மாடு தான், ரெண்டு மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் தான். கண்ணு மாடு இருபத்தி ஆறு ரூபாய்க்கு தரேன். இன்னும் நீங்கள் குறைஞ்சது ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து கறக்கலாம். மாடு படுத்துக்கு எந்திரிக்காது, ரொம்ப அப்படி க வவ்வுறு அப்படி ஆச்சு, ரொம்ப ஒன்றுமே இல்லாத பக்கம் இருந்தது. அதனால உங்களுக்கு அப்படி இருக்குது. நல்லா தீனி தண்ணி பக்குவமாக கை பக்குவம் வச்சுருந்தோம்னா இன்னும் இதை விற்கலினா கூட சாயங்காலம் ஒரு வீடியோ எடுத்து போடுற பாருங்கள். விற்றுருந்தாலும் வித்தாசம் எழுதி போடுறேன். கறவைக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இருபத்தி ஆறு ரூபாய்க்கு கண்ணு மாடு தரேன்.
நல்ல வயிறு நிறைய வரும், நல்லா இருக்கு மாடு. அடுத்து இருபத்தி மூணு ரூபாய்க்கு ஒரு மாடு நேற்று போட்டிருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை நல்லா கறக்கு. இருபத்தி மூணு ரூபாய்க்கு போட்டிருந்தது. இது மூணு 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 பால் வரும். நேற்று பொழுதோடங்க இப்போ காலையில் நல்லா விலைகளுக்கு தோது இல்லாமல் விட்டு ரெண்டு மாடெல்லாம் ஒரு கேட்டாங்க, விலை ரொம்ப கம்மியாக கேட்குறான்னு விட்டேன். இது ஒன்றுங்க. மாடு அளவு மாடாக இருந்தாலும் நல்லா கறவை வரும். இருபத்தி ஒரு ரூபாய்க்கு போட்டிருந்தது. அடுத்தது இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ரெண்டரை பால் வரும். பக்குவமான மாடத்தை பால் கூடும். இந்த மாடும் நல்லா கறக்கு. இல்லை காலையில் நேரங்களாக உங்களுக்கு வயிறில் உடக்கம் தெரியும், ஆனால் மடியெல்லாம் ஓரளவுக்கு தெரியும். அது அதுக்கு உண்டான அளவுக்கு மடி தெரியும். கறவையெல்லாம் நல்லா வரும் எல்லா மாடுகளுமே. இது காலையில் டைம் உங்களுக்கு எல்லாம் அரசு தள்ளிடுதில்ல. நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி பாருங்க மடி இதெல்லாம் இந்த அளவு கறக்கு. அதான் மூணு லிட்டர் பக்கம் பண்ணுங்கன்னா மூணை தாண்டியே கறக்கு. விலையெல்லாம் கம்மி தானே. இதெல்லாம் எப்படிங்க இளங்கன் மடியாட்டம். அடுத்து இது பாலான மாடு லாஸ்ட்டாக இது வீடியோவில் வந்திருக்காது. கறவை மூணு மூணு சூற வரும். உங்களுக்கு நான் ரெண்டரை ரெண்டரைக்கு சொல்லித்தரேன். மூணு லிட்டர் சூறாக வரும் பால். மாடு எல்லாம் தோப்புக்குள்ளேயே மேய்ஞ்ச மாடு, வெயிலுக்கு அதிகம் வராமல். அதனால தான் அந்த முடி வந்து நல்லா ரெண்டு மூணு வாரம் கழுவி விட்டு பக்குவம் பண்ணோம்னா நல்லா இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம். கறவையெல்லாம் சூப்பராக வருங்க. கொஞ்சம் பக்குவம் இல்லாத பக்கம் இருந்தது. ரெண்டரை ரெண்டரை நீங்கள் பால் கறந்து வாட்டே பிடிச்சிக்கலாம். நல்ல தீனி தண்ணி கடிச்சு எல்லாமே இருக்குது. இப்போ அஞ்சு மாடு போட்டிருக்கணுங்க. வேணுங்கிற நேரம் தொடர கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு செம்பூத்து. அது கறவையெல்லாம் மூணு மூன்றரை கிலோ எதிர்பார்த்தலாம். இன்னும் ரெண்டு நாள் நீங்கள் பாருங்க, விற்காமல் இருந்தாலும் நான் எடுத்து போடுறேன். உங்களுக்கு மாடே ஒரு கோப்பு தெரியும். வந்து சென மாடு பாருங்க, மடியெல்லாம் இருக்குது. இன்னும் ரெண்டு நேரம் தண்ணி குடிக்கணும். அப்போ தான் இன்னும் இது இது விற்கல. முப்பது ரூபா போட்டிருந்தது. அஞ்சு அஞ்சரை மாதம் செனை. கறவை ரெண்டு நேரம் இருக்குது. நாலே பழுத்த. இதுக்கெல்லாம் சும்மா அந்த முடிக்க அப்படி தெரியுது.
சாணியெல்லாம் சுரண்டி கழுவிக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போல்லாம் கண்ணுக்கு பிடிக்காது. அடுத்து இது ஒரு பெருவெட்டுக்கு நல்ல விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். ஒரு வாரம் ஆகும் பால் துணி நாலே பள்ளத்து இத்த தண்ணிக்கு மாடு. ஒரு வாரத்துக்கு அதை பக்குவம் பண்ணிவிட்டு பால் அஞ்சு அஞ்சுக்கு சொல்லிக்கிறாங்க. நாலு பல்லு எப்படி என்னங்கிறத நடப்பில் பார்க்கலாம். இதோட டீட்டெயிலாக இப்போ கேட்டிங்கன்னா தெளிவாக சொல்ல முடியாது, போய் தான் சொல்ல வேண்டியது வரும். நன்றி, வணக்கம். இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு பயனுள்ள தகவலாக சொல்கிறேன். Radhakrishnan Farms-ஐ தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.